அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S Kitchen. இன்றைக்கி ஒரு ரேண்டமான vlog தான் பார்க்க போகிறோம். பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்காக இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு டிஃபன் பாக்ஸ் ரெசிபி தான் வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அது என்னங்கிறத பார்த்துடலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா இந்த ரெசிபி இன்னும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரீஃபண்ட் ஆயில் தான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து ஒரு 2 வெங்காயம் மட்டும் குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒன்று போதும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. அண்ட் இது கூட நம்ம வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு 2 சிட்டிகை சேர்த்துக்கிறேன். இது கூடவே மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், உப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்துட்டோம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி 2 மீடியம் சைஸு கேரட் வந்து நல்லா ஃபைனாக துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்க்கலாம். பட் துருவி வந்து சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு நம்ம வதக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த கேரட் இருக்கு இல்லையா, இது நல்லா வதங்கி வந்துடும். ஸோ குழந்தைங்க வந்து கடித்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு பிடிக்காதுல்ல, அது அப்படியே போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரியாது. அண்ட் இது கூட வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை வந்து வறுத்த வேர்க்கடலை வந்து பொடியாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலை சேர்க்கும்போது ஒரு டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சமைச்சு வச்சுருக்கிற ஒயிட் ரைஸை சேர்த்துக்கலாம் உள்ளே.
இன்றைக்கி ஹஸ்பண்ட் லன்ச் பாக்ஸ் இல்லை. ஸோ அவங்களுக்கு இன்றைக்கி ஹாஃப் டே தான் ஆஃபீஸ் அப்படின்ட்டு அவங்க இன்றைக்கி வெளியிலேருந்து எங்களுக்கு ஃபுட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொன்னாங்க. நான்வெஜ் மீல்ஸு தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாக்ஸ் எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருந்துச்சு நிறைய பாக்ஸஸாகவே. ஸோ மீல்ஸ்னாலே வந்து நமக்கு நல்லா இந்த மாதிரி சூப்பராக அதுவும் சுட சுட இருந்துச்சு. ஒவ்வொரு பாக்ஸும் ஓப்பன் பண்ணவே முடியல, அந்தளவுக்கு ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அண்ட் இதில் என்னெல்லாம் வந்திருக்குன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு சாம்பார் கொடுத்துருந்தாங்க. ரெண்டும் சாம்பாராக என்னன்னு தெரியல, ஒரு ரசம் போல், ஒரு ரசம் ஒரு சாம்பார். அதுக்கப்புறம் இது கூட்டு பார்த்திங்கன்னா இந்த சேப்பங்கிழங்கு கூட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசம் இதுதான். அது ஒரு மீன் குழம்பு, அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு. அண்ட் இது வந்து கீரை கூட்டு. இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா இந்த கீரை கூட்டு தான் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் இதில் மோர், பாயாசம், அதுக்கப்புறம் இன்னொன்று இருந்துச்சு, அதோட பேர் தெரியல. அந்த குழம்பு வந்து கருவாட்டு குழம்பா இல்லை என்ன குழம்புன்னு தெரியல, நல்லா இருந்துச்சு. ஸோ எப்போவாச்சும் ஒரு வாட்டி இந்த மாதிரி மீல்ஸ் வாங்கி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸும் பார்த்திங்கன்னா நல்ல குவான்டிட்டி நிறைய இருந்துச்சு. ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்து குவான்டிட்டி இருந்துச்சு. நல்ல ஒரு டேஸ்டியான லன்ச்சு இன்றைக்கி வந்து சாப்பிட்டாச்சு. ஈவினிங் ஒரு 4 o'clock போல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்கனால அவங்களே நடந்து வந்துடுவாங்க. பட் இப்போ நம்ம வந்து ஒரு ஹாஃப் முடிஞ்சிருச்சு இல்லையா ஸ்கூலு. ஸோ மீதி இருக்கிறத நம்ம எதுக்கு வந்து மறுபடிக்கும் புதுசாக ஸ்கூலில் சேர்க்கணுன்ட்டு பக்கத்துலேயே கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கிறனால இங்கேயே வந்து சேர்த்துட்டோம். சரி அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இங்கேயும் நல்லா சூப்பராக சொல்லிக் கொடுக்குறாங்க. நல்லா வந்து மானிட்டர்லாம் நல்லா பெருசாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது நம்ம இருக்கிற ஏரியாவில் ஸ்கூலு. ஸோ இதுக்கு முன்னாடி பழைய வீடு இருக்கும்போது அங்கே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்துச்சு. அதை இதை கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்கூல் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்துச்சு. ரெண்டு பேரும் எப்போவுமே ஒன்றா தான் வருவாங்க. எப்போவாச்சும் ஒரு வாட்டி வந்து இந்த மாதிரி தனித்தனியாக வந்துட்டு மாடிக்கு வந்துட்டு யார் ஃபஸ்ட்டு வரா அப்படிங்கிற மாதிரி விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு டே பார்த்திங்கன்னா வந்து சாட்டர்டே. ஸோ வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவுன்ட்டு அங்கே ஏரியா குளமா இது என்ன சொல்லுவாங்கன்னு சரியாக தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா. அங்கே போய் மீன் பிடிக்கிறேன் அப்படின்ட்டு அப்பாவும் பிள்ளைங்களும் போய் பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அது பார்க்கவே கொஞ்சம் காமெடியாகவும் ஜாலியாக இருந்துச்சு இந்த டே எங்களுக்கு சாட்டர்டே. ஃபைனலாக வந்து மீன் பிடிச்சிட்டேன் அப்படின்ட்டு மீன் கொண்டு வந்தாங்க. நல்லா பெரிய பெரிய மீனாக தான் பிடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தா விரல் சைஸ் கூட இல்லை, செம்ம குட்டி குட்டியாக இருந்துச்சு. மீன் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ லென்த்தியாக நான் கொண்டு போகலை. ஸோ வெறும் ஒரு ரேண்டமான விலாக் மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி, ஒரு சூப்பரான விலாகில் உங்களை அகெயின் பார்க்குறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங். Bye bye.